ஹலோ காய்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு செய்யலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு அது சூடாக்கிறதுக்குள்ளே ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 8 வெங்காயம், 2 இன்ச்சு பட்டை, கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் 2-4 ஏலக்காய், அப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிரும். இப்போது அதை வந்து இந்த மிக்சரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு 1.5 ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருகாப்பிலை, அப்புறம் ஒரு 7 பச்சை மிளகா போட்டு அதையும் வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 7 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி அதுவும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சத்தூள். ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிருப்போம்ல சிக்கன், அதை எடுத்து அதில் போடுங்க. ஓகே, போட்டுட்டு அதை வந்து நல்லா பிரட்டி விடணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க எல்லா மசாலாவும் எல்லா சிக்கன் பீசஸ்லேயும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தப்ப தட்டின அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ அதை மூடி வச்சதுக்கப்புறம் நியர்லி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வேறு ஊற்றிருக்கோம், சிக்கன் வேறு தண்ணி விடும். ஓகே, ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது இந்த மாதிரி குழம்பு வந்து ரெடி ஆகிருக்கும். இதை நீங்கள் இப்படியும் வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு வறுவல் செய்யணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து என்ன, இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் இதே மாதிரி இந்த கரண்டி யூஸ் பண்ணி எல்லா சிக்கன் பீசஸும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு 1.5 மூடி தேங்காவும் ஒரு 7 காஷ்மீரி சில்லியும் நீங்கள் அரைச்சி அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து டிஃபனுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் மேட்சாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல சிக்கன், அது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பூண்டு, நீளமாக வெட்டின பெரிய வெங்காயம், வரமிளகா, கருகாப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் பீசஸ் எல்லாம் எடுத்து போட்டு அதில் வந்து கொஞ்சம் பெப்பரு, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, ஓகே, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கோங்க. பிரட்டி விட்டு அது பொன்னிறமானதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதோட கரெக்டான ரேஷியோ, ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். Okay, thank you for வாட்சிங். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சேலம் பெரியம்மா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ரெசிபி. இது பேரெல்லாம் எனக்கு என்னென்னு தெரியாதுங்க, இந்த சிக்கன் பேர். இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பெரியம்மாவோட சிக்கன் வறுவல் அப்படி தான் சொல்லுவோம். பெரியம்மா சிக்கன் ஃப்ரை செய்யலாம் அப்படின்னா ஓகே சொல்லிவிடுவாங்க என் குழந்தைங்க. இதுக்கு பேர் என்ன நான் இன்னும் வைக்கல, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வைங்க இதுக்கு. Okay, thank you for வாட்சிங்.